ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சித்திரை 1 தமிழ் வருடப்பிறப்பு வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் வந்து எல்லா பழங்களும் வச்சு மஞ்சள் உப்பு இதெல்லாம் வச்சு அப்புறம் வந்து வீட்டில் படையல் வந்து வடை, பாயசம், மூக்கடலை, உருளைக்கிழங்குலாம் போட்டு குருமா வச்சு இட்லி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நான்வெஜ்ஜு வந்து சிக்கன் மட்டும் தான் செஞ்சோம், அது படையலாக போடலை. சாமியை சூப்பராக கும்பிட்டாச்சு. காக்காய்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க எங்கள் பெரிய பொண்ணு. சாப்பாடு மாடிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, வச்சுட்டு வர. சின்னவங்க குளிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க.
போதும்மா, ரொம்ப வச்சிடாதம்மா.
டிவியில் சூப்பராக லக்ஷ்மி பாட்டு சூப்பராக போயிட்டு இருந்தது. நல்லபடியாக அதை பாட்டையும் நல்லா கேட்டோம். அதேமாரி எங்கள் சாமி மரம் பாருங்கள், சாமி வளர்ந்து வருது நல்லா. அந்த மரத்தை ஒட்டி பாருங்கள், சூப்பராக சாமி மரம் வளருது. அதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட உக்காந்தோம். சாமிக்கு படைச்சிட்டு நீ சாப்பிட்ருமான்னு சொன்னாங்கன்ட்டு சாப்பிட்டு இருக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவா? பேசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
பாருங்கள், சூப்பராக வடை, குருமா, இட்லி இதெல்லாம் வச்சு பால் பாயசம்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
புது வருஷம் சித்திரை 1 சூப்பராக முடிஞ்சுது. காலையிலே சாமி வேலையும் முடிஞ்சிருச்சு, சாமி கும்பிட்டாச்சு.
நல்லபடியாக சாப்பிட்டு
நான் இட்லி, மூக்கடலை, உருளைக்கிழங்கு போட்டு குருமா, வடை, பாயசம், அப்புறம் சிக்கன் குழம்பு செஞ்சேன்.
இது பாருங்கள், சிக்கன் குழம்பு எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து சாமிக்கு போடுறது வந்து குருமா போட்டோம்.
சிக்கன் குழம்பு மட்டும் பூஜை அறையில் போடலை. குருமா, இட்லி, வடை, பால் பாயசம் வச்சு பழங்கள்லாம் வச்சு உப்பு, மஞ்சள், இப்படி தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம்.
நான்வெஜ் போடல. அம்மா வாராகி அம்மா சிலை வச்சுருக்குறோம். அது மேலே முருகன் வேல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, பாய்.
நன்றி, பாய்.